ஜாதகத்துக்குள்ளே போகலாம். இப்போ என்னென்னா கோல்சாரத்தை கொஞ்சம் டச் பண்ணி டச் பண்ணி போவோம். கோல்சாரம்ங்கிறது எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறோம், எந்த பாவ ஆரம்ப முனை நட்சத்திரத்தில் நிற்கிறோமோ அதற்கு தகுந்தவாறு நாம் செயல்படுவோம். 2 மேல் நின்னா பணம், 8 மேல் நின்னா வலி. அர்த்தமாகுதா இல்லையா? அந்த மாதிரி 4 மேல் நின்னா சொத்து. சொத்து வாங்கணும்னா பணம் தேவையா? பணம் வரணும்னா உழைப்பு தேவையா? உழைச்சி சொத்து வாங்கினீங்கன்னா மதிப்பு வந்துருமா? ஆக 2 4 6 10. 2ஆம் பாவம் எனும் பணம், 4ஆம் பாவம் எனும் சொத்து, 6ஆம் பாவம் எனும் உழைப்பு, 10ஆம் பாவம் எனும் மதிப்பு. கரெக்டா இல்லையா? அதை வச்சு அப்படியே ஒரு பாவகாரகத்தை மற்றொரு பாவகாரகத்தோடு இணைத்து பார்த்து நாம் அறிந்து கொள்ளுதல் கோல்சாரம். கோல்சாரம் 5% பலன் தான் தரும். ஆனால் அந்த 5%ம் தேவை. ஒரு சாப்பாட்டுக்கு ஊறுகாய் போல. உங்களுக்கு நடக்கக்கூடிய தினம் தினம் நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் அதில் அறிந்து கொள்ளலாம். கோல்சாரத்தில் ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை நடக்கக்கூடிய சம்பவத்தையும் அறிந்து கொள்ளலாம். அதாவது பச்சி அறிந்தவன், பழைய பெருமொழி, பச்சி அறிந்தவனை நெருங்காதே அப்படின்னு சொல்லுவாங்க. பச்சி சாஸ்திரம்னு ஒன்று இருக்கு இல்லையா? அந்த பச்சி சாஸ்திரத்தை நம்ம அப்படியே எடுத்து கோல் சாரத்துக்குள்ளே போட்டோம். எப்படி? கோல் சாரத்தில் எந்த விஷயத்துக்காக போறீங்களோ அந்த விஷயம் எந்த கிரகத்தை குறிக்குதோ அந்த கிரகம் தொடர்பு வழியாக சிறப்பாக இருந்ததுன்னா நீங்கள் போகிற காரியம் சக்சஸ். போகிற காரியம் சக்சஸ். பையனுக்கு பொண்ணு பார்க்க போறீங்க, பையனுக்கு பொண்ணு பார்க்க போறீங்க. குரு 6 மணி தொடர்பு கொண்ட நாளில் நீங்கள் பொண்ணு பார்க்க போறீங்க. சொல்லுங்க, அந்த நேரத்தில் பொண்ணை பார்க்குறீங்க, பொண்ணு பிடிக்குமா? பிடிக்கவே பிடிக்காது. இதே குரு ஒற்றைப்படை ராசியை தொடர்பு கொள்ளுது. இப்போ பொண்ணை பார்த்தா எப்படி இருக்கும்? ஆஹா, அருமையான பொண்ணு, அருமையான பொண்ணு, ஒரே பொண்ணு தான், ஆனால் நேரங்காலம் மட்டும் மாறுது. சரியா இல்லையா? அதுதான் கோல்சாரம். இதானே கோல்சாரம். இன்னைக்கு நடக்கிற நேரம் தானே இது. இப்போ அரசாங்க அதிகாரி பார்க்க போறாங்க, சக்சஸா? சக்சஸ். புரியுதா பாருங்களேன். இந்த மாதிரி ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாமா இல்லையா? இன்னைக்கு வண்டி நல்லா இருக்குமா ரிப்பேரா? வண்டி கொஞ்சம் வாகனம் ரிப்பேர் ஆகும். சரியா? அவ்வளவுதான், சிம்பிள். இதே போல இதையும் நம்ம பார்க்கலாம். இதே போல இதையும் பார்க்கலாம். ரெண்டையும் தொடர்பு படுத்தி தொடர்பு படுத்தி பார்க்கலாம். இன்னைக்கு மாப்பிள்ளை பார்த்துடலாமா?
மாப்பிள்ளை கிடைப்பாரா? கிடைக்க மாட்டார். சரியா இல்லையா? இப்போ வெங்காயம் வெட்டும்போது ஏதாவது சின்ன காயமாகுமா? சின்ன காயம், ஆனால் அதனால பெருசாக பாதிப்பு இல்லை. சின்ன காயமாகும் இல்லை. உடம்புக்கு வலியா? பெரிய வலியா? இல்லை, லேசாக லேசாக ஒரு காயமாகும் வெங்காயம் நறுக்கும்போது. இந்த மாதிரி ஒரு பலன், தினசரி பலன்கள். தினசரி பலன்களை நாம் அறிந்து கொள்ளவும் பிறருக்கு தெரிவிக்கவும் வாடிக்கையாளருக்கு தெரிவிக்கவும் கோல்சார பலன்கள் பெரும் உதவியாக இருக்கும். அன்றாட பலன்களை தீர்மானிக்கும். அன்றாட பலன்களை தீர்மானிக்கும். இப்போ நான் அடுத்த மாதம் 24ஆம் தேதி கிரையம் வச்சுருக்கேன்னு வைங்க. ஒரு இடம் கிரையம் பண்ணுறேன். அடுத்த மாதம் 24ஆம் தேதி கிரையம் பண்ணுறேன். என்ன பண்ணுவோம் நம்ம? அடுத்த மாதத்துக்கு போவோமா? 7வது மாதமா? இது பொதுவாக இந்த ஜாதகத்தில் போடுறோம். 24ஆம் தேதியா காலையில் சுமார் ஒரு மத்தியானம் 1 மணின்னு வைங்களேன். மத்தியானம் 1 மணி கிரையம் பண்ணலாமா? இடம் கொஞ்சம் பிரச்சனை, கிரையமும் கொஞ்சம் பிரச்சனையாகுமா இல்லையா? அப்போ இடம் கிரையம் பண்ணணும்னா எப்படி இருக்கணும்? செவ்வாய் நல்லா இருக்கிற நாள். சொத்து வளர்ச்சி ஆகணும்னா செவ்வாய் 2 அல்லது 4 அல்லது 6 அல்லது 10. செவ்வாய் 2 அல்லது 4 அல்லது 6 அல்லது 10 தொடர்பு கொண்டு, நாலாம் பாவம் 2 அல்லது 4 அல்லது 6 அல்லது 10 தொடர்பு கொண்டு, புரியுதா பாருங்க. சந்திரன் செல்லக்கூடிய நட்சத்திரமும் உபநட்சத்திரமும் 2 அல்லது 4 அல்லது 6 அல்லது 10 தொடர்பு கொண்டால் எப்படி இருக்கு அந்த சொத்து? செம்ம டெவலப் ஆயிரும். செம்ம டெவலப் ஆயிருமா இல்லையா? சூப்பராக டெவலப் ஆயிரும். சொத்தை விற்கணும், சொத்தை விற்கணும். செவ்வாய் 3 அல்லது 7 அல்லது 11, நாலாம் பாவம் 3 அல்லது 7 அல்லது 11, சந்திரன் செல்லக்கூடிய நட்சத்திரம் 3 அல்லது 7 அல்லது 11, அவனோட உபநட்சத்திரம் 3 அல்லது 7 அல்லது 11. எப்படி இருக்கும்? ஜம்முன்னு இருக்கும். இடம் தங்குதடை இல்லாமல் வித்துரும். எப்படியோ இது நம்ம விட்டு போனால் போதுன்னு இருப்பாங்களா இல்லையா? 10 பங்காளிக்கு சொந்தமானது, 27 பேரமாறு பேர் இருக்காங்க. இதை இப்போ அழித்து ஏதோ பண்ணி ஆகணும்னா அதுக்குண்டான வழி கிடைச்சிருமா இல்லையா? யார் யாருக்கெல்லாம் இப்போ நான் சொல்லிக் கொடுக்கறது புரியுது? கோல்சாரம் புரிஞ்சிருச்சா? ஒரு சிசேரியன் பண்ணி குழந்தை ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கணும். செகண்ட் டெலிவரி சிசேரியன் ஆப்ரேஷன் குறிக்கணும். என்ன பண்ணுவீங்க?
நல்லா கவனிங்க. செவ்வாய் சிறப்பாக இருக்கணும். செவ்வாய் ஒற்றைப்படை ராசிகளை தொடர்பு கொள்ள வேண்டும். குரு ஒற்றைப்படை ராசிகளை தொடர்பு. ஏன்னா செவ்வாய்ங்கிறது ஆப்ரேஷனுக்கு காரகன். அவன் ஒற்றைப்படை ராசிகளை குறிகாட்டணும், தொடர்பு கொள்ளணும், தொடர்பு கொள்ளணும். அடுத்தது குரு, குழந்தைக்கு எதுவும் ஆயிடக்கூடாது இல்லையா? அப்போ குழந்தைக்கு குரு எப்படி இருக்கணும்? குரு ஒற்றைப்படை ராசிகளை தொடர்பு கொள்ளணும். அதுக்கப்புறம் சந்திரன் நட்சத்திர உபநட்சத்திரம் வழியாக ஒற்றைப்படை ராசிகளை குறிகாட்டணும். இது இப்போ எப்படி இருக்கும் சொல்லுங்க? No problem. குழந்தைக்கு எந்த ஒரு தொந்தரவு இல்லை. தாய்க்கும் சேயும் நலம், தாயும் சேயும் நலம். செவ்வாய் 8 12 குறிகாட்டுது, சந்திரன் 8 12 குறிகாட்டுறாரு. இப்போ ஆப்ரேஷன் பண்ணலாமா? அவுட்டு. ஆப்ரேஷன் மிகப்பெரிய கிரிட்டிக்கல் ஆயிரும். அர்த்தமாகுதா? ஆக கோல்சார பலன் இதுக்கு தேவையா? 5% தான் பலன் கொடுக்கும் கோல்சாரம். ஆனால் அந்த 5% தேவை. எந்த டேட்டில் ஆப்ரேஷன் பண்ணலாம் அப்படிங்கிறது எல்லாமே.
ஜோதிட பலன்கள் கூறும் பயிற்சி வகுப்புகள் நீங்கள் வீட்டிலிருந்தபடியே மிக எளிய முறையில் கிபி ஜோதிடம் துல்லியமாக கற்றுக்கொண்டு பலன்கள் கூறும் வகையில் நேரடி வகுப்புகளின் தொகுப்புகள் அடங்கிய பென்டிரைவை பெற அணுகவும்.